தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். குஜராத்தில் வீடு பார்க்கிறார் நரேந்திர மோடி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். குஜராத்தில் வீடு பார்க்கிறார் நரேந்திர மோடி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். பிரதமர் நரேந்திர மோடி இவர் பிரதமராக பதவியேற்று பத்தாண்டு காலம் ஆகிவிட்டது. சொல்லிக்கொள்ளும்படியாக எந்த சாதனையும் செய்யவில்லை. பணக்காரர்களை பணக்காரர்களாக்கினார், ஏழைகளை பிச்சைக்காரர்கள் ஆக்கினார். இதுதான் இவரது சாதனை. கடந்த பத்தாண்டு காலம் பிரதமராக உள்ள நரேந்திர மோடி சாதனைகளை சொல்லாமல் மாற்றுக் கட்சிகளின் ஊழல்களை சொல்லி மட்டும் ஓட்டு கேட்கின்றார். இரண்டு கட்ட வாக்குப்பதிவுகள் நடைபெற்றுவிட்டன. ஆனால் ஆரம்பத்தில் கருத்து கணிப்புகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக இருந்தன. தற்பொழுது கருத்து கணிப்புகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு இழுபறியை தரும் என்று கூறப்படுகிறது. இதனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதற்றமடைந்துள்ளார். தன்னுடைய பேச்சில் உளர ஆரம்பித்துள்ளார். ஆகவே வருகிற பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தோல்வியடையும் என்றுதான் கூறப்படுகிறது. அவர் தோல்வியடைந்தால் அவர் பிரதமர் இல்லத்தை காலி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே அவருடைய சொந்த மாநிலமான குஜராத்தில் அவருக்கு வீடு பார்க்க பாரதிய ஜனதா கட்சியினர் ஆரம்பித்துள்ளனர் என்று கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறை ஆட்சி அமைத்தாலும் பிரதமர் வாய்ப்பு நரேந்திர மோடிக்கு கிடைக்குமா என்பது கேள்விக்குறிதான். ஏனால் ஆர்எஸ்எஸ் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நரேந்திர மோடி பிரதமராக மீண்டும் பிரதமராக விரும்பவில்லை. ஆர்எஸ்எஸ் அதனுடனான பகையை மோடி சம்பாதித்துக் கொண்டார். ஆகவே வேறு ஒருவரை பிரதமராக்கும்படி ஆர்எஸ்எஸ் வலியுறுத்துவதாக கூறப்படுகிறது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சி அமைத்தாலும் நரேந்திர மோடி பிரதமராவது சந்தேகம்தான். ஆனால் கருத்து கணிப்புகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக வர ஆரம்பித்துள்ளன. அவை இன்னும் வலுவடையும். இன்னும் வாக்குப்பதிவுகள் நடைபெற உள்ளது. ஆகவே ஏறத்தாழ நரேந்திர மோடி தான் இனிமேல் பிரதமர் ஆவது போவது இல்லை என்ற உறுதிக்கு வந்துவிட்டதாக தோன்றுகிறது. அவர் பிரதமர் பதவியிலிருந்து இறங்கியவுடன் அவர் தங்குவதற்கு வசதியாக டெல்லியில் வீடு பார்க்கலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் அவர் சொந்த மாநிலமான குஜராத்துக்கே செல்ல விரும்புவதாக கூறப்படுகிறது. ஆகவே குஜராத் மாநிலத்தில் நரேந்திர மோடிக்கு பாரதிய ஜனதா கட்சியினர் சொகுசு பங்களா பார்க்க ஆரம்பித்துள்ளனர். குஜராத்தில் நரேந்திர மோடிக்கு வீடு பார்க்க இருக்கின்ற செய்தி பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை தருகிறது.